உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளோட வீட்டில் என்ஐஏ சோதனைங்கிறது நடைபெற்று முடிந்து ஒரு விவாதமாக மாறி அது எல்லா ஊடகத்திலையும் பேசுபொருளாக மாறி இறுதியில் நாம் தமிழர் கட்சி ஒரு தீவிரவாத இயக்கம், நாம் தமிழர் கட்சிக்கு முறைகேடாக பணம் வருது, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோட வீட்டில் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டது, இறுதியில் கைப்பற்றப்பட்ட ஆயுதம் தீபாவளிக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய வீட்டில் வாங்கப்பட்டதாக தெரிய வந்து இறுதியில் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக்கு வாட்ஸ்அப்பில் சம்மன் அனுப்பி ரெண்டு மணி நேரத்தில் ஆஜராக சொல்லி அவர் நான் வேலை இருக்குது முடிஞ்சால் அப்புறம் வந்துக்கிறேன்னு அவர் திருப்பி கடிதம் அனுப்பி, அதே போல் சகோதரர் தென்னகம் விஷ்ணு அவரோட வீட்டில் போய் உங்களுக்கு சீலனை தெரியுமான்னு கேட்டு எனக்கு சீமானை மட்டும்தான் தெரியும்னு அவர் ஒரு பதில் சொல்ல, இப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு கலகலப்போட நேற்றைய விசாரணைங்கிறதும் சோதனைங்கிறதும் நடந்து முடிஞ்சிருக்கு. இது நாம் தமிழர் கட்சிக்கு திட்டமிட்டு ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கைங்கிறது தெல்ல தெளிவாக நேற்று அந்த ஊடகத்தின் மூலியமாகவும் நேற்று நடந்த நடவடிக்கை மூலியமாகவும் நமக்கு தெரிய வருது. இதனால நாம் தமிழர் கட்சி எப்போதுமே தயாராக தான் இருக்குது இதை முழு மனதோட எதிர்கொள்வதற்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி குற்றமற்றவர்கள். இந்த சோதனையில வெளிவந்த எந்த ஒரு தகவலும் உண்மை கிடையாது. நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்து எதுவும் கைப்பற்ற கிடையாது. நாம் தமிழர் கட்சி மிக துணிச்சலோடு நேர்மையும் உண்மையுமா இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு உட்பட்டு தான் தன்னோட கட்சிக்கான எல்லா நடவடிக்கைகளும் இங்கே நடைபெற்று கொண்டு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கென்று ஒரு அரசு இருக்குது, தமிழ்நாட்டுக்கென்று ஒரு எதிர்கட்சி இருக்குது, தமிழ்நாட்டுக்கென்று மக்களை பாதுகாக்க போகிறோம்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு பாஜகன்னு ஒரு கட்சியை வச்சு. இன்னொரு பக்கம் இந்தியாவையே பாதுகாக்க போகிறோம்னு சொல்லி காங்கிரஸ் இந்தியா கூட்டணி மூலியமா உருட்டிக்கிட்டு இருக்கு. மூன்று நாளைக்கு முன்னாடி மாநாடை போட்டு விட்டு சங் பரிவார் கும்பலை ஓட ஓட விரட்டுவோம்னு மரியாதைக்குரிய பாசத்திற்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பயங்கரமா பேசியிருந்தாரு. கூட்டு கூடின கூட்டத்துக்கெல்லாம் அவர் பேசின பேச்சு ஏகபோகமா இருந்தது. அதே போல திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நான் அன்றே சொன்னேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஐயா வைகோ அவர்களாக இருக்கட்டும், கம்யூனிசம் இயக்கமாக இருக்கட்டும், ஐயா கமல்ஹாசனாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ பேர் அதிமுகவில் இருந்து ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் நான் தமிழர் கட்சியை தவிர்த்து பிற கட்சிகள் அனைவருமே சரி எல்லாருமே நேற்று தமிழ்நாட்டில் தான் இருந்திருக்காங்க. ஆனால் ஒருவர் கூட பாஜகவோட கைப்பாவையாக இருக்கக்கூடிய இந்த என்ஐஏங்கிற ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் ஒரு அதிகாரமற்ற ஒரு கட்சி, எளிய பிள்ளைகளோட ஒரு கட்சி, எந்த ஒரு தவறும் செய்யாத ஒரு கட்சி, அவர்கள் மீது தேவையற்ற ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பதற்கு ஒரு சிறிய கண்டனம் கூட யாரும் நேற்று சொல்லலை. என்னதான் ஆளும் கட்சியோட கருத்து முரண்பாடு இருந்தாலும், கோட்பாட்டு ரீதியாக அரசியல் நகர்வுகள் இருந்தாலும், நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். அப்படி இருக்கும்பொழுது இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் எதிர்க்கக்கூடிய, கடுமையாக எதிர்க்கக்கூடிய, ஓட ஓட விரட்டணும்னு சொல்லக்கூடிய பாஜகவுடைய அங்கமா இருக்கக்கூடிய என்ஐஏங்கிற அமைப்பு திமுக அதிகமாக அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் தன்னோட சோதனையை நடத்தி இருக்குது. இதன் மூலியமா திமுக ஒரு கருத்து கூட பதிவு செய்யல. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை ஆதரிக்க வேண்டாம், நாம் தமிழர் கட்சியோட பேரை பதிவு செய்ய வேண்டாம், நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகின்னு கூட பதிவு செய்ய வேண்டாமே, பிரபல யூடியூபர்ஸ்னு போடுங்க. குறைந்தபட்சம் அந்த ஜனநாயகத்தையாவது நீங்க பாதுகாத்திருக்கணுமா இல்லையா?
பாஜக அரசாங்கம் இந்தியா முழுவதும் எங்கெங்கேயோ சோதனை நடத்துது. குறிப்பா தமிழ்நாட்டுக்குள்ள திமுகவுக்கு சம்பந்தமான திமுகவுக்கு சம்பந்தம் இல்லாத எத்தனையோ பேர் வீட்டுல என்ஐஏ சோதனை நடத்தி இருக்குது. அங்கெல்லாம் முதல் ஆளாக போய் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை கொடுக்குறாரு, கண்டனம் கொடுக்குறாரு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள அவருடைய மாநிலத்துக்குள்ள பத்துக்கும் மேற்பட்ட இடத்துல நடக்குது. நேற்று ஒரு சின்ன ஒரு அறிக்கை கூட ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கல. அப்போ பாஜகவை ஆதரிப்பது திமுக தாங்கிறது வெளிப்படையா தெரியுது. அதே போல திமுகவோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பாஜகவை நாங்கள் ஓட ஓட விரட்டுவோம் சொல்லக்கூடியவர்கள் நேற்று ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மாதிரி ஒரு விடயம் நடக்கும் பொழுது ஆதரவா குரல் கொடுக்கல? ஆதரவா கொடுக்க வேணாங்க, ஆனா பாஜகவை எதிர்த்தாவது நீங்கள் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீங்க தானே சொல்றீங்க பாஜகவுடைய அச்சுறுத்தல் இந்த நாட்டை பிளவுபடுத்திடும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்குதுன்னு. அப்ப அப்பேற்பட்ட ஒரு கட்சியோட நடவடிக்கைங்கிறதுக்கு நீங்க எப்படி நேற்று குரல் கொடுக்காம இருக்கலாம்? நாம் தமிழர் கட்சி நீங்க ஜனநாயக சக்தி கிடையாது, அப்படித்தானே உங்களோட நிலைப்பாடு. ஜனநாயக சக்தியில் எல்லாரையும் அச்சுறுத்துகிறது பாஜகன்னு சொல்லக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான், எதனால நேற்று நாம் தமிழர் கட்சி மீது சோதனை நடத்தும் போது ஒரு கண்டன குரல் கூட தெரிவிக்கல? வன்னியரசை விட்டு தள்ளுங்க, அது வந்து அது எதுலையுமே சேர்க்க முடியாத ஒரு ஆள், அவரை விடுங்க. உங்கள் மீது மரியாதையே ஒரு மாண்பு இருக்குதா இல்லையா? நீங்கள் கட்சியோட தலைவராக நீங்க கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஏன் கொடுக்கல? அப்போ இங்க என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாடு போகுதுன்னா, திமுகவை வெல்ல வைப்பதற்காக நாங்கள் பாஜகவை எதிர்ப்போம், ஆனால் உண்மையிலே ஜனநாயக சக்திகளுக்கு ஆபத்தை தரக்கூடிய பாஜகவை நாங்கள் ஒருபோதும் எதிர்க்க மாட்டோங்கிறதான் இவருடைய நடவடிக்கையின் மூலியமா இன்னைக்கு தெரிய வருது. தமிழ்நாட்டுடைய அதிகாரப்பூர்வ எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுக கூட இதற்கு ஒரு கண்டன குரல் தெரிவிக்கல. எல்லோருமே என்ன நினைத்தார்களா, நேற்று ரசித்தார்கள், ஆனந்தமா இருந்தாங்க, கொண்டாடினாங்க. திமுகவுடைய உடன்பிறப்புகள் சமூக வலைதளத்துல மிக தீவிரமாக கொண்டாடினாங்க நாம் தமிழர் கட்சி மீது நடத்தப்பட்ட சோதனைக்கு. எதற்கு அவ்வளவு பெரிய கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும் பொழுது, தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சிக்கு எதிராக உண்மையாகவே எதிர்கட்சியா இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி. திமுக செய்யக்கூடிய எல்லா அட்டுழியத்தையும் எல்லா வேடத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுறது நாம் தமிழர் கட்சி. சமூக ஊடகத்துல நாம் தமிழர் கட்சி திமுகவை எந்த இடத்துலையும் சமரசம் பண்ணிக்கிறது கிடையாது, எல்லா இடத்துலையுமே வச்சு செய்யுது. அப்போ நாம் தமிழர் கட்சியை பழி வாங்குவதற்கு நம்மளால முடியலை. ஏன்னா கருத்தியல் ரீதியா, கோட்பாட்டு ரீதியா, அரசியல் ரீதியா எல்லா இடத்துலையும் நம்ம முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். நாம் தமிழர் கட்சியை நம்மளால எந்த இடத்துலையுமே அழுத்தம் கொடுத்து அவர்களுடைய வந்து வளர்ச்சிக்கு தடை போட முடியல. இறுதியா பாஜக அதற்கு ஒரு முயற்சி எடுக்குது. அந்த முயற்சியை நம்ம வரவேற்போம், அதற்கு நம்ம முழு ஆதரவு கொடுப்போம்னு சொல்லி நேற்று திமுக தயாரா இருந்திருக்குது. அந்த நடவடிக்கை சோதனை எல்லாத்துக்கும் சமூக வலைதளத்துல கொண்டாடி தீர்த்திருக்குது. அதாவது அண்ணன் சாட்டை துரைமுருகன் வீட்டுல கைப்பற்றப்பட்டது தீபாவளி துப்பாக்கி. ஆனா இதை வந்து போலியாக தகவல் பரப்பி சமூக ஊடகத்துல அதை வைத்து கொண்டாடி ஒரு எச்சத்தனமான ஒரு வேலையை பார்த்திருக்கானுங்க திமுகவுடைய உடன்பிறப்புகள். இந்த உண்மை தெரியாம முட்டி மைனரும் கோமிட்டி தலைய மனோஜும் தம்ப்ளைன் வச்சு எல்லா காணொலியும் பரப்பிக்கிட்டு, ஆ மாட்டினாங்க பாத்தீங்களா, ஆ சாட்டை துரைமுருகன் மாட்டிட்டாரு, தொம்பிகள் மாட்டினாங்க அப்படின்ட்டு.
நீங்களும் ஆதரவு தெரிவிக்கிறீங்க ஒரு இயக்கத்திற்கு, நீங்களும் ஆதரவு தெரிவிக்கிறீங்க சில தலைவர்களுக்கு. எந்த தலைவரும் போல எங்களுடைய அண்ணன் கிடையாது, முழு பொறுப்பு நான், என்னைய சோதனை பண்றா அப்படின்னு துணிச்சலா வெளியில வந்தார். உங்களை மாதிரி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு கண்டன குரல் தெரிவிக்கிறேன், கடுமையாக வலியுறுத்துகிறேன் அந்த மாதிரிலாம் சொல்லலை. நானும் வர்றேன், சோதனை என்ன பண்ணு, கட்சியை வழி நடத்துறவன் நானு, நீ என்கிட்ட கேட்குற விட்டு என் பிள்ளைகள்ட்ட ஏன் நீ கேட்குற, அவன் பேசுகிற கருத்து ஏன் கருத்தியா, என்கிட்ட கேளு அப்படின்னு அவர் சொல்றாரு. உன்ன மாதிரி முட்டி சத்தத்தனமா கோமுட்டித்தனமாலாம் அரசியல் பண்ற இயக்கமும் கட்சியும் நாம் தமிழர் கட்சி கிடையாது. இவர்களெல்லாம் பாஜகவை வீழ்த்தணும், ஜனநாயக சக்தியில பாதுகாக்கணும்னு சொல்லி அறிக்கை கொடுத்து போராட்டம் நடத்திவிட்டு இறுதியில வந்து பாஜகவுடைய நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, கொண்டாடி இருக்காங்க, வரவேற்று இருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் யார் நினைவுக்கு வராங்கன்னா, மே பதினேழுன்னு ஒரு இயக்கம் சரியா ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னாடி இவர்கள் எப்படி மாவீரர் நாள் கொண்டாடலாம், இவர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் என்ன சம்பந்தம், இவர்களுக்கும் அந்த கொடிக்கும் என்ன சம்பந்தம், சீமான் ஈழத்துக்கே போகல, பொய் பேசுறாரு, அவர்களை வைத்து ஏமாத்துறாரு, பணம் பறிக்கிறாரு, இவர்கள் இவர்கள் என்ன அதிகாரப்பூர்வ கட்சியா அப்படின்னு சொல்லி பல விதத்துல பேசி தனக்கு ஒரு விளம்பரம் தேடிக்கிட்டார் திருமுருகன் காந்திங்கிற ஒருத்தவர். அவர் என்ன பண்ணிருக்கணும்னா, நேற்று நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக அவர் கொடுத்துருக்க கூடாது, அன்னைக்கு கொடுத்த பேட்டியை நேற்று உட்காந்து கொடுத்துருக்கணும். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் உட்காந்து நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அவர்களை சோதனை பண்ணாதீங்க, என்னுடைய அண்ணன் சீமான் சொன்னார் பார்த்தீங்களா, நான் முழு பொறுப்பு, எனக்கு சம்மந்தம் இருக்குது, என்னை வந்து சோதனை பண்ணுன்னு. அந்த மாதிரி நேற்று திருமுருகன் காந்தி உட்காந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தா, பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இருந்தார் அப்படின்னா உண்மையிலே அவர் விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர், ஈழத்திற்கு ஆதரவானவர், ஈழ அரசியலை அவர் மட்டும்தான் உண்மையாக எடுக்கிறாங்கிறதும் தமிழ் தேசிய அரசியல் அவர் பேசுவதுதான் உண்மையானதுங்கிறது மக்கள் புரிஞ்சிருப்பாங்க. ஆனா திமுக கொடுக்குற இரநூறுவாயை வாங்கிக்கிட்டு வாயில நல்லா பெருசா பிளாஸ்டிக் போட்டு ஒட்டிக்கிட்டு நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி துளியளவும் வாயை திறக்கல. ஏன்னா வாயை திறந்துட்டா உண்மையிலே ஈழத்தை பற்றி பேசுவதும், உண்மையிலே இயக்கத்தை ஆதரித்ததும், உண்மையிலே தலைவர் பிரபாகரனை கொண்டாடுறதும் நாம் தமிழர் கட்சி தான் என்கிற உண்மை மக்கள் இடத்துல வெளியில வந்துடும். அன்னைக்கு நம்ம கொடுத்த அறிக்கையெல்லாம் பொய்யாயிரும். அப்படிங்கிறதுனால நேற்று வாயை மூடிட்டு மௌன விரதம் இருந்திருக்காரு திருமுருகன் காந்தி. அதே போல நம்மளுடைய அக்கா வீரலட்சுமி, அவங்க என்ன பண்றாங்கன்னா, என்னைய வைத்தது பார்த்தீங்களா ட்விஸ்ட்டு, நான் ஓடி போய் கொடுக்க போறேன்டா லிஸ்ட்டு, பொறுத்திருந்து பாருங்கடா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க ஒரு பேட்டி, அதாவது விளம்பரம் தேடுவதற்கனே காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், வைதேகி காத்திருந்தால் மாதிரி இவர்கள் வந்து விளம்பரத்துக்காக காத்திருந்தால் அப்படி வந்து இவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, சீமான் இதற்கு தான் சொன்னது, வெளிநாட்டுல இருந்து பணம் வருது போகுது, பதினேழு வருஷமா நான் கட்சி நடத்துறேன், என்னாலேயே ஒன்றும் பண்ண முடியல, இவர் எப்படி இவ்வளவு தூரம் பண்றாருன்னா அப்ப கா பணம் வருது தானே, அப்ப என்ன நடவடிக்கை சரிதானே அப்படின்னு சொல்லி உடனே போட்டாங்க. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியை தடுக்கணும், தடை போடணும், அவர்கள் தேர்தலில் பங்கிடுவதற்கு முன்னாடி அவர்களுக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கணும் என்கிற விதத்துல பாஜக அதை நடவடிக்கை எடுத்தது. அதை இங்கே இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள், பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்கள், பாஜகவால் அவர்களும் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட அவர்கள் ஜனநாயக மாண்பு கருதி ஒரு அறிக்கை விடாமல் அதையெல்லாம் வரவேற்று கொண்டாடினாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. பாஜக தமிழ்நாட்டில் வருமான வரி சோதனை, இடி அமலாக்கத்துறை சோதனை, எல்லா விதமான சோதனையும் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிராக செய்யும் பொழுது கூட நம்ம வைத்த வாதம் என்னன்னா, திமுக மீது பாஜக கொடுக்கக்கூடிய அழுத்தம் அச்சுறுத்தல்ங்கிறது திட்டமிட்ட பழிவாங்கல். அதே நேரம் திமுக குற்றம் அற்றவர்கள் என்று யாரும் சொல்ல முடியாது. திமுகவில் இருக்கிறவர்கள் குற்றம் செய்தவர்கள் தான். ஆனால் அதை தண்டிப்பதற்கு இன்னொரு குற்றம் செய்த பாஜகவுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் சரியானவர்கள் கிடையாது. நேர்மையான ஆட்சியாளர் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சகம், அந்த அமைப்புகள் வந்து உண்மையிலேயே வெளிப்படையாக இந்த சோதனையை நடத்தி அவர்களுக்கான குற்றங்களை ஒப்புக்கொண்டு அவர்களுக்கான தண்டனை கொடுத்திருந்தால் அதை வரவேற்கலாம், போகலாம். ஆனால் இது எல்லாமே பழிவாங்கல் நடவடிக்கை. அப்போதும் நாம் தமிழர் கட்சி துணை நின்றது, அதற்கான அறிக்கையை கொடுத்தது, அதற்கு ஆதரவான கருத்துக்கள் பல இடத்துல பதிவு செய்தது. ஆனால் இந்த திராவிட கும்பல் என்ன பண்ணியிருக்கிறான், நாம் தமிழர் கட்சியை நேற்று எடுத்த நடவடிக்கை மூலியமாக கொண்டாடி இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்று ஆனந்தமாயிருக்காங்க. ஏன்னா தேர்தல் சமயம் இல்லை, முக்கியமான வலையொலி வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள் தடைபடும், குடும்ப ரீதியாக யோசிப்பாங்க, சரி குடும்பம் இருக்குது, ஒரு உணர்வு பூர்வமாக நடக்கலாம், அப்போ இதெல்லாம் ஒரு தடையாக மாறும், அப்போ நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை தடுக்க முடியும்னு ஒரு ஆனந்தம் அவர்களுக்கு. அந்த ஆனந்தம் எல்லாம் கனவுலேயே கலைஞ்சு போயிடும், கவலைப்படாதீங்க. அதாவது வரலாறு என்ன சொல்லுதுன்னா, போராடும் பொழுதுதான் ஒரு வீரன் உருவாகி இருக்கிறான். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை ஒன்றிய அரசாங்கம் அதிகாரத்திலே இல்லைனாலும் ஒரு பெரிய மக்கள் சக்தியாக மாறி இருக்குது. அதை எதிர்க்கணுங்கிறதுக்காண்டி தன்னோட பெரிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய என்ஐஏவை அனுப்பி இவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் கொடுக்குது அப்படின்னா, பதினான்கு ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியோட போராட்டத்தின் மூலியமா ஒரு வீரமிக்க ஒரு கட்சியாக இன்னைக்கு தமிழ் மண்ணில் வளர்ந்து நிற்குது. அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லுவார், நான் இருக்கிற வரைக்கும் பாஜக ஒருபோதும் இந்த மண்ணில் கால் ஊன்ற முடியாதுன்னு. இதெல்லாம் தெரிந்ததுனால தான், ஏன்னா நம்மை தாண்டி அவர்கள்ட்ட நிறையா உளவுத்துறை இருக்கும், நிறைய அதிகாரிகள் இருப்பாங்க, நிறைய கருத்துக்கள் அவர்களிடம் போகும். எதிர்காலத்தில் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி தமிழ்நாட்டுடைய அதிகாரத்தை உறுதியாக பிடிக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு பங்காளியும் பங்காளியும் சேர்ந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கு வர்றாங்க.